வணக்கம். நம்முடைய கழக தோழர்கள், அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதுவரையிலும் நம்முடைய கடற்கரை சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பேச போகிறோம். இதுவரையிலும் நம்ம கடற்கரை சேனல் அரசியலை மட்டுமே பேசி கொண்டிருந்தது. இன்றைக்கு இலக்கியத்தையும் நம்ம பேசலாம்னு நினைக்கிறேன். அதனுடைய முதல் வீடியோ தான் இந்த வீடியோ. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கு எடுத்துக்கக்கூடிய தலைப்புன்னு பார்த்தீங்கன்னா இலக்கியமும் திரைப்பட பாடல்களும். ஒரு காலகட்டத்தில் கண்ணதாசன் அவர்கள் மிக பிரபலமாக திரை உலகை ஆண்டு கொண்டிருந்த நேரம். அவருடைய பாடல் வரிகள் பட்டி தொட்டி எங்கும் நீக்கமற நிறைந்திருந்தது. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம். வானொலிகளில் மட்டுமே பாடல்களில் கேட்டுக்கிட்டு இருந்த நேரம். அவருடைய குரல் கேட்காத வீடுகளே இல்லை என்று சொல்ல முடியும். அது தத்துவ பாடல்களாக இருக்கட்டும், காதல் பாடல்களாக இருக்கட்டும், கொள்கை பாடல்களாக இருக்கட்டும், எந்த விதமான ஜேர்னல் கொடுத்தாலும் அவர் வந்து ரொம்ப அனாவசியமாக அந்த செய்திகளை கீழே இருக்கக்கூடிய சாதாரண ஒடுக்கப்பட்ட மக்கள், ஆடு மேய்க்கிறவன், மாடு மேய்க்கிறவன், வயல்வெளிகளில் வேலை செய்கிறவன், இப்படி பல்வேறு தரப்பு மக்களையும், ஏன் மிகப்பெரிய அறிவாளிகளையும் கூட கட்டி போட்டிருந்த நேரம். அப்படிப்பட்ட சூழலில் தான் ஒரு பேராசிரியர் ஒரு மேடைகளில் பேசுவதற்காக அவர் அழைக்கிறாங்க. அந்த மேடையினுடைய விஷயம் என்னன்னா, இலக்கியங்களும் திரைப்பாடல்களும் அப்படிங்கிற தலைப்பு தான். அந்த அம்மா ஏதோ பேச போகிறாங்கன்னு எல்லோரும் ஆர்வமாக கவனிச்சுக்கிட்டு இருந்தபோது கண்ணதாசன் அவர்களை மிக கடுமையாக அவருடைய திரைப்பட பாடல்கள் எல்லாம் இலக்கியங்களிலிருந்து காப்பி அடிக்கப்பட்டிருக்கு, அவர் ஒன்றும் சொந்தமாக எழுதலை, எல்லாமே காப்பி அடிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரியான போட்டு தாக்கிக்கிட்டு இருக்காங்க. அது தாக்கிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்றதை விட துவைச்சு எடுத்துக்கிட்டு இருக்காங்க கண்ணதாசனை. இந்த வானொலியில் இந்த பேசின இந்த செய்தி 2 நாள் பொறுத்து தான் ஒளிபரப்பாகுது. அப்படி ஒளிபரப்பான பிறகு இந்த அம்மாவுடைய பேச்சை கேட்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல நண்பர்கள், பல்வேறு ஆட்கள் அந்த அம்மாவை தொடர்பு கொண்டு, பேராசிரியரை தொடர்பு கொண்டு, நீங்கள் ரொம்ப நல்லா பேசுனீங்க, நாங்கள் கூட கண்ணதாசன் ஏதோ சொந்தமாக தான் எழுதிக்கிட்டு இருக்காரு, அவர் ஒரு கவி சக்கரவர்த்தியாச்சே, அவர் எழுதுவதெல்லாம் அவருடைய சொந்தமான சிந்தனையிலிருந்து வருது அப்படின்னு தான் நாங்களாம் நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் நீங்கள் சொல்லக்கூடிய இந்த எடுத்துக்காட்டுகள்லாம் கேட்கும்போது மிக ஆச்சரியமாக இருக்கிறது அப்படின்னு ஒவ்வொருத்தரும் பாராட்டு மழை பொழிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி பாராட்டு மழை பொழிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது ஒவ்வொரு ஃபோனாக அவருடைய, அப்போலாம் வந்து மொபைல் கிடையாது, அவர் வீட்டில் இருக்கக்கூடிய தொலைபேசி தான். நம்ம வந்து ரிங் போட்டுருவோம்ல, சுற்றி சுற்றி போனோம்ல, அந்த மாதிரியான தொலைபேசி ஃபோன் பண்ணி எல்லாரும் பாராட்டுறாங்க. அப்படி பாராட்டி முடிஞ்ச பிறகு ஒரு ஃபோன் ஒன்று வருது. அந்த ஃபோனை, ஆஹா இன்னும் யார் நம்மளை பாராட்டுறதுக்காக வராங்களோ அப்படின்னு நினச்சிட்டு அந்த ஃபோனை எடுக்கிறாங்க. ஃபோனை எடுத்த உடனே எதிர்முனையில் நான் கண்ணதாசன் பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்ன உடனே இந்த அம்மாவுக்கு கை காலெல்லாம் நடுங்கி போச்சு. ஐயோ, கண்ணதாசனை நம்ம இவ்வளோ கடுமையாக விமர்சிச்சுட்டு விட்டோமே, அவர் என்ன பேசுவாரோ எப்படி பேசுவாரோ, கையை ஓடல காலை ஓடலை, வேர்த்து போச்சு, தொண்டை அடைக்குது, வார்த்தை வரலை, குரல் அவருக்கு பதில் கூட சொல்ல முடியல, அந்த அளவுக்கு குரல் வந்து கம்மி போச்சு. எதிர்முனையில் இருக்கக்கூடிய கண்ணதாசன், நல்லா பேசுறீங்கம்மா, உங்களுடைய பேச்சு ரொம்ப அழகாக இருந்தது, ஆழமாகவும் இருந்தது, கருத்தாழ மிக்கமாகவும் இருந்தது. நீங்கள் சொல்கிறீங்க நான் இலக்கியங்கள்லேருந்து இந்த விஷயங்களெல்லாம் காப்பி அடித்தேன்னு. உண்மைதாம்மா, இலக்கியங்களிலிருந்து தான் நான் காப்பி அடித்திருக்கிறேன், அது ஒன்றும் தவறு இல்லையம்மா. உதாரணத்துக்கு நான் ஒரு தகவலை சொல்கிறேன். இப்போ சமஸ்கிருதம் இருக்கு. சமஸ்கிருதத்தில் ஒரு திருமணம் நடக்குதுன்னா சமஸ்கிருதத்தில் மந்திரங்கள் ஓதுவாங்க. அப்படி மந்திரங்கள் ஓதும்போது அந்த மந்திரத்தில் ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. நான் மனமாக இருந்து நினைக்கின்றேன், நீ வாக்காக இருந்து பேசு அப்படிங்கிற ஒரு தத்துவ மொழி அதில் இருக்குது. அந்த மந்திரம் ஓதுகின்ற போது இந்த வார்த்தை வரும். அப்போ நான் அதை தான் வந்து மனதில் வைத்து ஒரு பாட்டை எழுதுறேன். நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும் அப்படிங்கிற அந்த வார்த்தை. இப்போ இலக்கியத்தில், அதாவது குறிப்பாக சமஸ்கிருதத்தில் சொன்ன இந்த வார்த்தை எத்தனை பேருக்கு தெரியும்? எந்த மக்களுக்காக தெரியுமா? சமஸ்கிருதத்தில் கல்யாண நேரங்களில் இந்த இப்படிப்பட்ட ஒரு மந்திரங்கள் ஓதப்படுகிறது, இந்த வார்த்தையில இந்த மந்திரம் ஓதப்படுதுன்னு யாருக்காவது தெரியுமா? ஆனால் நான் எழுதின நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும் அப்படிங்கிற அந்த மந்திரத்தினுடைய அந்த வார்த்தையை நான் வந்து இங்க வெளிப்படுத்துறேன். அப்ப இது வந்து மக்களுக்கு வந்து கீழே இருக்கக்கூடிய சாதாரண ஒடுக்கப்பட்ட ஏழை எளிய பாமர மக்களுக்கும் போய் சேருது. அதனால இலக்கியங்களிலிருந்து நான் வந்து இந்த மாதிரியான சொற்றாடல்களை நான் வந்து பயன்படுத்துறேன், அது ஒன்றும் தவறு இல்லை அப்படிங்கிறது தான் அவர் அதை எடுத்து வைக்கிறார். இந்த அம்மா மிரண்டு போயிட்டாங்க. ஏன் மிரண்டு போறாங்கன்னா, மிகப்பெரிய ஜாம்பவான். திரை உலகில் அவரை தவிர்க்கவே முடியாது, பாடல்கள் அவரை தவிர்க்கவே முடியாது. அப்படிப்பட்ட கண்ணதாசன் அவரே ஃபோன் செய்து, நான் வந்து அப்படிதான் எடுத்தேன், அப்படிதான் எடுத்திருக்கிறேன், அது ஒன்றும் தவறு இல்லை. ஏன் அந்த விஷயத்தை நான் வந்து எடுத்து கையாளுகிறேன் என்றால், இதை ஒடுக்கப்பட்ட ஏழை எளிய மக்களுக்கும் சாதாரண பாமரனுக்கும் போய் சேர வேண்டும் இந்த வார்த்தைகள் அப்படிங்கிற அந்த நோக்கத்தில் தான் இந்த மாதிரியான இலக்கியங்களிலிருந்து கருத்துக்களை எடுத்து அதை பாமர மக்களுக்கும் ஒரு பாமரனுக்கும் புரியக்கூடிய வகையில் எடுத்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொன்ன உடனே இந்த அம்மா கண் கலங்கிட்டாங்க. ஆஹா, இவ்வளோ பெரிய ஆளுமையை நம்ம வந்து தவறுதலாக பேசிட்டோமே, அப்படி இலக்கியங்களில் எடுத்து சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் சரியானதாகவும் இருக்கும், சரியான பார்வையாக இருக்கும் அப்படின்னு அந்த அம்மா நினச்சி அந்த அம்மாவே இந்த விஷயங்கள் எல்லாம் வெளியில் தகவலாக சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு தகவலை தான் இன்னைக்கு உங்களுக்கு தகவலாக சொல்லியிருக்கேன். நன்றி, வணக்கம்.